ஆம், வீர உரையாற்ற என அறிவித்தேன். தனது பெயரில் நேதாஜியின் பெயரை தாங்கியுள்ளதால் அந்த நேதாஜியின் INA படையின் பீரங்கிகளிலிருந்து வந்த குண்டுகளாக அன்று பொழிந்தது. இன்று இதோ அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின்
ஜோதி முத்துராமலிங்கம் வரலாம் மாமான்னு சொல்லி
பெயர் தாங்கிய அவர் இன்று வார்த்தை குண்டுகளாக இதோ ஆசி வரிகளை வழங்கினார். இதோ இந்த நல்ல நிகழ்விற்கு ஜோதி முத்துராமலிங்கம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த
தலைவர் வாங்க. தலைவர் என்ன ஜோதி முத்துராமலிங்கம். நாங்க முன்னைக்கு காலையில அன்னைக்கு வந்ததுல இருந்து தேவரையா பார்த்திருந்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொன்னோம். தேவருடைய உறவினர். அது மட்டும் இல்ல, தேவருக்காக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய நல்ல மனிதர், நல்ல உள்ளம் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம எல்லாம் எழுந்து நின்று அவர்கள் நல்ல கரவொலி எழுப்பி, இது மாதிரி மனிதர்கள் தேவருக்கு தொண்டு செய்யக்கூடியவர்களும் தேவர் உறவினரா மட்டும் இல்ல, தேவருக்கு தொண்டு செய்கிறவர்களாகவும் அந்த ஜோதி முத்துராமலிங்கம், இவர் பேரு ஜோதி முத்துராமலிங்கம். எப்படி பாருங்க, அந்த அம்மா காந்தி மீனாள் அம்மா நடராஜன் அவர்களுடைய தலைமைன்னு நாங்க முத முதல்ல போட்டோம். அந்த காந்தி மீனாளுடைய அருளாசியோட, அந்த காந்தி மீனாள் நடராஜன் அவர்களுடைய அருளாசியோட 10 மாதத்தை தொட்டிருக்கோம்னு சொன்னா, யாரு தலைமைன்னு சொன்னா அந்த அம்மா அங்க உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நல்லாசி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, விடாம செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.